அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை, உத்திரட்டாதி நட்சத்திரம். மெகா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு திருவள்ளுவர் தினம் மற்றும் மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். மூன்றாம் வீட்டுக்கு உடையவன் ஒவ்வொரு வீட்டில் இருந்தால் எத்தகைய பலன்கள் குணங்கள் இருக்கும் என்று பார்த்தோம். இவைகளை அறிந்து கொள்வதால் என்ன பயன்? எதனை எதனால் எவன் முடிப்பான் என்றாய்ந்து அதனை அவன் கண் விட இது பெரிதும் பயன்படும். ஒருவரை பற்றி நன்றாக புரிந்து கொண்டால் நமக்கு ஏற்பட இருக்கும் சாதக பாதக பலன்களை அறியலாம். இதற்கு இது உதவும். அந்த வகையில் ஒன்பதுக்கு உடையவன் பாக்கியாதிபதி. அந்த இடத்தில் மூன்றுக்குடைய வீரியஸ்தானாதிபதி அமர்ந்திருக்கிறான். எப்படி இருக்கும்? நாம் ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கின்றோம், தம்பி உடையான் படைகளுக்கு அஞ்சான் என்று. இவர்களது நட்பை பெற்றவர்கள் பெரும் பாக்கியசாலிகள். பத்து நல்ல நண்பனுக்கு சமம் இவர்கள். அத்தகைய ஒரு தீரம், வீரம், நல் மனம், செயலில் ஒரு சூட்சமம், வெற்றி அனைத்தும் தெரிகிறது. ஆக மூன்று கூடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் செயல் வீரன், சுத்த உள்ளம் உடையவன், நம்பிக்கைக்கு உரியவன், நல்லவருக்கு நல்லதை மட்டுமே செய்பவன். இது மூன்றாம் வீட்டுக்குடையவன் ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் இப்படி. மூன்றாம் வீட்டுக்கு உடையவன் பத்தாம் வீட்டில் இருந்தால் வெற்றியாளன் தான், சந்தேகமில்லை. கொடுத்த காரியத்தை சரியுற நிறைவேற்றுவான், எல்லளவும் சந்தேகமில்லை. ஆனால் பல விஷயங்களை இவன் ரகசியமாகத்தான் செய்து முடிப்பான். யாரும் சொல்லாமல் கொள்ளாமல் ரகசியமாய் செய்வதில் இவனுக்கு ஒரு தனி ஆர்வம் உண்டு. இது ஒன்று சரியோ தவறோ இந்த ஒரு குணம் அவனுக்கு உண்டு. மூன்றாம் வீட்டுக்குடையவன் பதினோராம் வீட்டில் இருந்தால் இவனால் நன்மை. யாருக்கு நன்மை? இவனுக்கு நன்மை. இவனுக்கு மட்டும்தான் நன்மையா? நாட்டுக்கும் நன்மை. உபயோகமானவன்.
மூன்றாம் வீட்டுக்குடையவன் பனிரெண்டாம் வீட்டில் இருந்தால் கொடுத்த காரியத்தை சரிவர செய்வான். ஆனால் கொடுத்த காரியத்தை தவிர வேறு ஏதேனும் ஒரு வேலை வந்தால் அந்த வேலையை சரிவர செய்ய மாட்டான். ஒரு நேரத்தில் ஒரு வேலையை மட்டுமே செய்ய முடியும். அன்பர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல் குண நலன்களையெல்லாம் நாம் தெரிந்து கொண்டால் நமக்கு பல வகையில் பயன்படும். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, வெற்றி கிடைக்கும் நாள். இன்றைய உங்களது மூளை இன்றைய நன்மையை மட்டும் கருத்தில் கொண்டு செய்யப்படுவது அல்ல, நாளைய நன்மையும் கருத்தில் கொண்டு செயல்படுவதாக இருக்கும். அது நல்லபடியாக நடக்கும். ரிஷபராசி அன்பர்களே, எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது இன்று கிடைக்கின்ற காரணத்தாலும், ஏற்கனவே உங்களுக்கு ஒரு உற்சாகம் ததும்புகின்ற காரணத்தாலும் இந்த நாள் நீங்கள் ஜொலிக்கும் நாளாக தெரிகிறது. மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி தொட்டதெல்லாம் நஷ்டம், உங்கள் பெயர் கூட சற்று கெடலாம். மறுபாதி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி, பற்றாக்குறைக்கு நற்புகழ் உண்டு. கடகராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி வரவேற்பு, மறுபாதி எதிர்ப்பு. இந்த இரண்டு அனுபவங்களை இன்று நீங்கள் அனுபவிக்க நேரிடும். சிம்ம ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வேண்டாத சச்சரவுகள், மறுபாதி சச்சரவுகள் நீங்கி சமாதானம் ஏற்படுதல்.
கன்னிராசி அன்பர்களே, நல்ல புகழ் உண்டு, நல்ல பெயரை எடுப்பீர்கள். இவரை விட்டால் வேறு யாராலும் இந்த தீமையை அகற்றி இருக்க முடியாது என்று சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு தீமையை நீங்கள் அகற்றும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, வெற்றி உண்டு, நினைத்ததை நடத்துவீர்கள். ஆனால் அதற்கு முன் பெரும் கஷ்டத்தை அனுபவிக்க நேரிடும். விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சால் அல்ல, உங்களது செயலால் இன்று நன்மதிப்பை பெறுவீர்கள். பேச்சை விட செயல்தானே நிலைக்கும். அந்த வகையில் இந்த நாள் நல்ல நாள். தனுசு ராசி அன்பர்களே, புத்தி உள்ளவன் பலவான். இந்த பொன்மொழியை நாம் கேட்டிருக்கின்றோம். அதற்கு சாட்சி உண்டா என்றால் இன்றைய தினம் உங்களுக்கு நடப்பவைதான் அதற்கு சாட்சி. அதி புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி கெட்டதை களைந்து நல்லதை வரவேற்கும் உங்கள் முயற்சி வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்களே, கொடுத்த வாக்கை நீங்கள் நிறைவேற்றும் நாள். சொன்னார், சொன்னபடி செய்தார் என்ற பெயர் இன்று உங்களுக்கு ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, நாளைய தினம் இப்படி இருக்கும், இதுபோல் பேசினால் எந்த காரியமும் ஆகாது, அப்படி பேச வேண்டும், அப்படி பேசினால்தான் நல்லது என்ற கணக்குகளை சரிவர போட்டு எடுத்த காரியத்தில் வெற்றியடையும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. இந்த நாள் வெற்றி அடையும் நாள். மீனராசி அன்பர்களே, சற்று வினோதமான ஆனால் நல்ல நாள்.
வரவும் உண்டு எக்கச்சக்கமாய், செலவும் உண்டு எக்கச்சக்கமாய். இதுவும் அதிகம், இதுவும் அதிகம். நல்ல வேளை ஆகின்ற அந்த செலவு நீங்கள் விரும்பி செய்யும் தர்ம செலவாக இருக்கும். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.